தம்பி, மத்தியானத்துக்கு என்னடா செய்ய?
ஆ இதுக்கா போர் அடிச்சுன்னா நீங்களாம் அவளும் சேர்ந்து என்னைய போட்டு செய் செய்யின்னு செய்யுங்க, பேசியே செய்வீல்ல அந்த மாதிரி செய்யுங்க.
ஆ
அப்புறம் சரி நான் உங்களுக்கு ஆப்பிடலை அப்படின்னா அப்பா இருக்கார்ல அவரை பிடிச்சி செய் செய்யின்னு செய்யுங்க ரெண்டு பேரும்.
அறிவு இருக்கா?
என்ன
நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ செய்யறதையும் பண்றதையும் பேசிக்கிட்டு இருக்க. மத்தியானத்துக்கு சாப்பாடுக்கு என்ன பண்ண?
அது இல்லைம்மா, நீங்கள் என்ன செய்ய அப்படின்னோடனே எங்களை போட்டு பாடா படுத்துவீல்ல, சரி அதைத்தான் கேட்குறிய ஊருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன் நான்.
உன்னை பெத்ததுக்கு நான் என்ன பண்றேனே தெரியல.
ஆ அதாம்மா நானும் சொல்றேன், நீங்கள் பெற்றிருக்கவே கூடாது. பெத்தனால தான் நான் ஒரு கல்யாணம் பண்ண வேண்டியதாக போச்சு, கல்யாணம் பண்ண எனக்கு ஒரு பொண்டாட்டி வர வேண்டியதாக போச்சு, ஒரு பொண்டாட்டி வந்ததுனால தான் நீங்கள் மாமியார் ஆக வேண்டியதாக போச்சு, நீங்கள் மாமியார் ஆனதுனால உங்கள் புருஷன் அவளுக்கு மாமனார் ஆக வேண்டியதாக போச்சு. இப்படியெல்லாம் ஆனதுனால
இவன் என்ன கல்யாணம் பண்ணவொன்னு மெண்டல் ஆயிட்டானா?
ஆயிட்டேன். அதை தான் சொல்கிறேன், இப்படிலாம் கல்யாணம் பண்ணி இந்த மாதிரிலாம் ஆனதுனால என் வாழ்க்கை மயிரேன்னு போச்சு. நான் என்ன சொல்கிறேன், ச சமையலுக்கு தானே கேட்டிய, நான் மூணு கிலோ சிக்கன் காலையில் எடுத்து கொடுத்துட்டேன்.
ம் ம் மூணு கிலோ சிக்கனா?
அப்புறம் மூணு கிலோ என்ன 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 மூணு கிலோ சிக்கனாங்கிறிய? அன்னைக்கு அப்படி தான் முந்தானத்து ஒரு கிலோ சிக்கன் வந்து எடுத்து கொடுத்தேன். ஒரு கிலோ சிக்கனா அப்படின்னிய வெளியில் போய் ஃப்ரெண்டு கிட்ட ரெண்டு நிமிஷம் பேசிட்டு வரேன்னு பேசிட்டு வரேன், சட்டியை வலிச்சு நக்கின மணிக்கு நாலு கோடு மட்டும் இருக்குது சட்டியில், ஒன்றும் இல்லை, எல்லாரும் தின்னு திருத்திருக்கிய. அப்புறம் எனக்கு வேணாமா, அடுத்தவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு பார்க்குறது. எனக்கு அண்ணனுக்கு அன்னைக்கு கறியே இல்லை.
ஏண்டா அதுக்காக அரமனைக்கு அஞ்சு கட்டு வேணும்னாக்கா அஞ்சு கட்டு வாங்கி போடக்கூடாதா?
ஆ ஆ
மூணு கட்டை வாங்கி போட்டு அதுக்குள்ளே ஆ கம்மா சும்மானு ஓட்டானு.
அப்போ அந்த ஒரு கிலோ வாங்கையிலே அதுக்குள்ளே காமாச்சோமா நோட்டம் நீங்கள் எடுத்து மட்டும் தின்னுட்டு போயப்படா. நீங்கள் என்ன குறிப்பிட்டு சொல்லலை, பொதுவாக எல்லாரும் சேர்ந்து எல்லாத்தையும் தின்னுட்டியே எங்களுக்கு இல்லாமல் போச்சு.
என்னைய சொல்லிட்டானே தின்னுட்டோம்னு.
சரி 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 இல்லை, இதைத்தான் இதைத்தான் நான் சொல்கிறேன், உங்களை சொல்லலை உங்களை சொல்லலை உங்களை சொல்லலை, நான் பொதுவாக தான் சொல்கிறேன். அதனால தான் எனக்கு மூணு கிலோ சிக்கன் எடுத்து கொடுத்துருக்கேன். அவளை கொஞ்சம் நல்லா வைக்க சொல்லுங்கள். அவள் உங்களையே குறை சொல்கிறா, நீங்கள் தான் ஒழுங்காக வைக்க விட.
ஏன்
அவங்க வீட்டில் ஒரு மாதிரி பண்ணுவாங்களாம், உங்கள் வீட்டில் ஒரு மாதிரி பண்ணுறீங்க. என்னைய வந்து எங்கள் வீட்டில் பண்ணுற மாதிரி பண்ண விடுங்கிறா சமையலை, அந்த மாதிரி பண்ண விடுங்க.
நான் போகிறேன் அர்ப்பணிக்கல.
இல்லை போகிறது இல்லை போகிறது.
ஆ நான் என்னைக்காவது போய் சமைக்கிறேண்ணா.
சரி ஓகே. அப்போ நீங்கள் அவள்கிட்ட
ஆ நல்லா வக்கனையாக செஞ்சு கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு தான் வாரேன்.
சரி சரி கருத்து
எனக்குமே வாக்கி வணங்காம தான் இருக்கு. சரி போ போ சரியாயிருந்தே நான் பேசாம.
சரி அவள்கிட்ட எதுவும் பேசாதீங்க. அவள் சரி ஓடி சேட்டு சரியா, அவள் சரி ஓடி சேட்டு. ஆ போங்க, உள்ள உள்ள சிக்கன் இருக்குது, சிக்கன் மட்டும் நறுக்கி கொடுத்துருங்க.
சரி பார்ப்போம் முடி. நான் பிள்ளைய தூக்கிட்டு இங்கிட்டு போயிடுவேன்.
ம்
அவள் செஞ்சு வைக்கட்டும், நான் அதுக்கு மேலே பேசிக்கிறேன்.
பிள்ளைய தூக்கிட்டு போக சொல்லி அவள் அப்பயே கொடுத்துட்டு போயிட்டாங்க உங்கள் புருஷன்ட்ட. பிள்ளைய தூக்கிட்டு போங்க, அதுதான் உங்களுக்கு வேலை, போங்க. பிள்ளை பிறந்துச்சுன்னா அப்புறம் அதை பார்க்குறதா உங்கள் வேலை, உங்களுக்கு வேறு என்ன வேலை?
எங்களை ரெஸ்ட் எடுக்க விடுங்கடா வயசான காலத்தில்.
ஓ ரெஸ்ட்டு சும்மா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தால் உடம்புக்கு நல்லதில்லை. பிள்ளைகளை குளிப்பாட்டுங்க, குண்டி கழுவுங்க, அதுவே உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த் உடலுக்கு நல்லது. போங்க போய் பாருங்கள் என்ன சமைக்கிறா என்னன்னு பாருங்கள். அப்புறம் வந்து அவள் சமைச்சதுக்கப்புறம் ஒரு நொட்டா சொல்லக்கூடாது. போங்க.
உனக்கு அவ தேவலை, அவ எவ்வளோ தேவலை. அவ பேசினா கூட பரவாயில்லடா, நீனே எப்படி பேசினேன்னா அப்புறம் அவ சொல்ல மாட்டாளா எங்களை?
இல்லை இப்போ நான் என்ன பேசிட்டேன்னு இப்போ நீங்கள் அழுகிறீங்கன்னு எனக்கு புரியல.
நீனே வேலை ஆக சொல்றிய, அவ சொல்ல மாட்டாளா அப்புறம்?
உங்களை வேலை பார்க்க சொல்லலை.
அப்ப ஏதோ ஒன்று குத்தல் விட்டுருக்காடா, வேற ஒண்ணும் இல்லைடா.
சரி
இன்னொரு சொல்லிட.
இருக்கா, ஏதாவது வேலை ஆக்காம இருக்காங்க அத்தை அப்படின்னு.
அம்மா இல்லைம்மா. சரி நீங்கள் சரி நீங்கள் வேலை பார்க்க வேணாம், வேலை பார்க்க வேணாம்.
அதனாலதான் கம்முன்னு இருக்கேன்.
புஷ்பாக்கா உங்களை தாயங்கட்டை விளையாட கூப்பிட்டா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க புஷ்பாக்கா.
அதுதான்டா உன் கண்ணுக்கு உறுத்துது, உறுத்துதுடா, கண்டாக்குல உறுத்துதுடா, உறுத்துது. ஏன்னா வேலாத காலம்லாம் பார்த்தாதாடா இன்னும் பொண்டாட்டி வந்த அப்படின்னால எங்களை வேலை ஆக சொல்லி போட்டு கொள்றேன்.
சரிம்மா போங்கம்மா. சரி சரி சரிம்மா.
சும்மா இருந்தா புள்ளைய கொண்டாந்து தள்ளிடுறாடா. புள்ளைய தூக்கிட்டு தெரிய வேண்டியா இருக்கு. புள்ளைய வச்சா வெங்காயம் நறுக்குங்க, தக்காளி நறுக்குங்க, பச்சை மிளகா நறுக்குங்க, இது கூட நறுக்கி அவளுக்கு செய்ய முடியாதா?
அப்புறம் பிள்ளை எங்க பிள்ளைய நீங்க ஆமா அம்மா இல்லைம்மா. அப்புறம் பிள்ளைய தூக்கு பிள்ளைய தூக்குறத விட உங்களுக்கு என்னம்மா வேலை? பிள்ளைய தூக்குறது உங்களுக்கு பாக்கியம் தானே.
அவங்க ஆத்தா அந்த மாவுல பண்ணி நெய்யிலையா சுட்டு அனுப்பி இருக்கு, எங்களை மட்டும் இப்படி வேக சொல்லி விட்டுருக்கா.
என்ன?
போடா, ஒரு சா வயிற்றுக்கு இந்த முடி சோறு ஓட போறியே, இந்த சோத்துக்கு இந்த பாடு எடுத்துறிய வாங்கடா.
சரி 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 சரி. என்னடா இது, பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளைய பற்றி அந்த பிள்ளைய நாங்கள் தான் தூக்கி விளையாடணும், நான் யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டேன், நான் தான் கையில் வச்சுப்பேன், ஜாலியாக கொஞ்சம். ஏன்னா நான் வந்து அப்பத்தாடாங்கிறாங்க. இப்போ பெற்றதுக்கப்புறம் ஏன் டே பிள்ளைய கொடுத்துட்டு போயிடுறா, ஏன் டே பிள்ளைய கொடுத்துட்டு எனக்கு புரியலையேடா.
இருக்கிற வேலை பத்தாதுன்னு மூணு கிலோ சிக்கனை வேற வாங்கிட்டு வந்து தொலைச்சிட்டாரு. எங்கிட்டு தூங்குறது? போய் சமைப்போம். நம்மளா சமைப்போமா இல்லை அத்தையை கூப்பிடுவோமா? அவங்கள்ட்ட கேட்போமா? எதுக்கு வம்பு, அவங்கள்ட்ட கேட்டுருவோம். அத்தை!
என்னம்மா கூப்பிட்டியா?
ஆமா அத்தை, உங்க பிள்ளை மூணு கிலோ சிக்கன் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காரு.
எதுக்குமா இப்போ மூணு கிலோ சிக்கனு?
எனக்கு தெரியாது.
ஏன்னா முந்தா நாள் தானே ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டோம்.
ம்
அப்புறம் அதுக்குள்ள இன்னைக்கு என்ன மூணு கிலோ?
தெரியலையே அத்தை, எனக்கு மட்டும் என்ன தெரியும்? கொண்டு வந்து கொடுத்து சமைக்க சொன்னாரு, அவ்வளவுதான்.
என்ன தெரியல உனக்கு தெரியாம என் ஒன்றும் செய்ய மாட்டேன், நீ ஏதாவது சொல்லியிருப்ப.
ஏன் சத்தியமா தெரியாது அத்தை எனக்கு.
என்ன அன்னைக்கு ஒரு கிலோ சிக்கன் வாங்கினது அவனுக்கு வஞ்சனா இல்லைன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தானே. ஆ அப்படி அள்ளி வச்சு சாப்பிட்டாச்சு, அவனுக்கு வைக்கலையா நீ?
அவருக்கு இல்லையா?
என்ன என்ன கேட்குற?
தெரியலையே, தெரியலையே எனக்கு.
ஏன்டி அடுப்படிக்கல நிற்கிறவ நீ என்ன கேட்குறிய? என்ன எனக்கு இப்படி காட்டுற, அதை அள்ளி போட்டு போய்கிட்டே இருக்கேன் நான். ஏதாவது சொல்கிறேனா? உன் புருஷன் மாதிரி குறை சொல்லிக்கிட்டு இருக்கேனா?
என்னத்த என்னைய மட்டும் சொல்றீங்க? சமைச்சோடனே சட்டியை கொண்டு வந்து சாப்பிட்ற இடத்துல வச்சிடுறேன். ஏன் நான் மட்டும் தான் பார்க்கணுமா? நீங்க பார்க்க கூடாது உங்க பிள்ளைக்கு இருக்கா இல்லையான்னு?
ஏன் நீ தாண்டி அக்கறையோட புருஷனுக்கு வேணும் பிள்ளைக்கு வேணும்னு எடுத்து வச்சுக்கிறணும். கொண்டாந்து சபையில் கொண்டாந்து வச்சுட்டேன்னா சரி எல்லாரும் தான் சாப்பிட்டோம்னா ஆளுக்கு மட்டும் அள்ளி வச்சு தான் சாப்பிடுவான். நான் இந்த முப்பிடுக்கான்னு தான் சாப்பிட்டேன். நான் ஏன் புருஷனை தான் நான் பார்க்க முடியும், ஓம் புருஷன் நீ தான் பார்த்துக்கிறணும்.
அப்படியா? அன்னைக்கு
ஓம் புருஷனுக்குலாம் நான் காவ காத்துக்கிட்டு இருக்க முடியுமா?
இல்லத்த, அன்னைக்கு மாமா கூட என்ன சிக்கனா என்னத்தா என் கண்ணிலே காட்டலன்னாரு.
அப்படியா சொன்னாரு?
ஆ அப்ப யாருதான் சாப்பிட்டுருப்பா?
இல்லையா, அப்படி சொல்லியிருக்க மாட்டாரே.
நானும் பிள்ளைய பிள்ளைக்கு சோறு ஊட்டுறேன்னு வெளில போயிட்டேன்.
இருக்கிறதே நாலு பேர், இந்த நாலு பேரில் என்ன நாற்பது பேரை உட்காந்து தின்னா ஒருத்தர் சாப்பிட்டா ஒருத்தர் தெரியல, ஒருத்தர் சாப்பிட்டா ஒருத்தர் தெரியலன்னு சொல்கிறதுக்கு.
ஆ அதானே.
ஆமாம், இப்போத்தான் எனக்கு புரியுது. என் புருஷனுக்கு நான் தனியாக தான் எடுத்து வச்சேன். அதை நீ எனக்கு எடுத்து வச்சுட்டா இருக்கும், நான் தின்னுட்டேன்.
நானு உங்க கிண்ணில வச்சுட்டேனா?
ஆமாம், என் கண்ணியில் வச்சுட்டா நானும் ஞாபகம் இல்லாமல் அவருக்கு இல்லாமல் தின்னுட்டேன்.
ஏத்த
ம் என்ன இப்படி பெருசா என்ன?
என்னத்த எடுத்து சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன்னு சொல்லுங்க அத்தை. எதுக்குத்தான் இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க சாப்பிட்டது நாங்க என்ன வே ஏதாவது சொல்லவா போறோம்?
ஏய் நான் என் புருஷனுக்கு நான் வைக்காம இருப்பேனா?
நீங்க உங்க புருஷனுக்கே வைக்கல, நீங்க என்னைய சொல்றீங்க பாத்தீங்களா?
நீ அட கிறுக்கு, நான் எனக்கு தான் வச்சிருக்கேன் நினச்சி தின்னுவிட்டத்தா, அவருக்கு தனியாக இருக்குன்னே நினச்சிக்கிட்டு தின்னுவிட்டேன்.
அது உங்க புருஷனுக்கு இருக்கா இல்லையான்னு பாக்கணும்ல அத்தை. நீங்க
இதை நீ என்ன கேட்கக்கூடாது. நீ உன் புருஷனுக்கு எடுத்து ஒதுக்கி வச்சியா? அவன் இல்லைன்னு சொல்கிறான்ல, அப்போ நீ செஞ்சுருக்கணும்ல. நீ ஏன் என்னைய தோது போடுற?
சரி சரி விடுங்க, சரி விடுங்க விடுங்க.
எனக்கு உனக்கும் தோதா?
இப்ப மூணு கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காரு. எப்படி நான் சமைக்கிற மாதிரி சமைச்சிடவா?
சரி, நீ சமைக்கிற மாதிரி சமை, நான் எடுத்து தரேன் அது மாதிரி சமை, அதுக்கு தகுந்த மாதிரி சமை.
என்ன என்ன சமைக்க சொல்றீங்க? எடுத்துறேங்கிறீங்க.
வெங்காயம் தக்காளி என்ன விலை விற்கிது விற்றுக்கிட்டு இருக்குது. நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு நீ வெங்காயம் தக்காளி அள்ளி அப்படியே அரை இறச்சி
சரி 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 போய் எடுத்துட்டு வாங்க அத்தை. எடுத்துட்டு வாங்க எடுத்துட்டு வாங்க.
நான் எடுத்து தரேன், நீ சமை வா. நான் எடுத்து தரதை தாண்டி நீ எக்ஸ்ட்ரா ஒரு வெங்காயம் கூட நறுக்கப்படாது சொல்லிவிட்டேன்.
ம் சரி அத்தை, நீங்க எடுத்துட்டு வாங்க, நான் இங்கே நறுக்கிறேன்.
ஏன் இங்கே உட்காந்து இருக்க? அடுப்படியில் உட்காந்து இருக்கு.
அத்தை வெக்கையா இருக்கு அத்தை, இங்கன்னா ஏசி இருக்கு, உட்காந்து நறுக்குவேன்.
ஏன் ஏசி இல்லாமல் நீங்கள் இருக்க மாட்டீங்களோ? ஏசியில் பிறந்து ஏசியில் வளர்ந்தவங்களோ நீங்கள்?
சரி அத்தை சரி அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அத்தை.
என்ன ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
Please please please.
எது ஒன்றையும் புரிஞ்சு நடந்துக்கணும் பொம்பளைனா. என்ன இருபத்தி நாலு மணி ஏசி ஓட்டுக்கிட்டு இருந்தாங்க கரண்ட் பிள்ளை ஏன் கட்டுறது?
என் புருஷன் தான் கட்டுறான்.
இந்த இதை வந்து சம,
என்னத்த
இந்தா இது போதும்.
அத்தை? சரி தக்காளி இருக்கு, வெங்காயம் எங்க?
தக்காளிக்கு பின்னாடி இருக்கிறதுக்கு பேர் என்ன?
என்னத்த ஏத்த மூணு கிலோ சிக்கனுக்கு எப்படி அது பத்தம்?
போதும் போதும். நாங்கள் அன்னைக்கு முப்பது கிலோ சிக்கனுக்கே இதைத்தான் போட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்.
அது சரி.
இதுவே இல்லைன்னு வைவே, நாங்கள் உப்பை போட்டு அவிச்சு போட்டு சும்மா அள்ளி வச்சு தின்றுவோம். வாங்கிட்டு வந்த தக்காளி பூரா பெருசு பெருசாக வாங்கிட்டு வந்துட்டேன். சின்னம்மா இல்லையேன்னு இருக்கிற இல்லை சின்னம்மா பார்த்து எடுத்துகிட்டு வந்தேன்.
இப்படி ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி வச்சு சமைக்கும் போதே சட்டியை வலிச்சு நக்குறாங்க. நல்லாலாம் சமைக்க ஆரம்பிச்சோன்னா அவ்வளவுதான் போல, இந்த வீட்டுல நமக்கு சோறு கிடைக்காது.
இந்த வந்துட்டார் விளக்கண்ணே.
என்னடி?
டேய் ஒரு விஷயம், நான் எல்லாம் அவள்கிட்ட சொல்லி பேசிட்டேன்.
ம் ஆ சரி.
நீ பாட்டுக்க போய் சுஸ்ட் பண்ணி விட்டுறாத.
ஆ ஒன்றும் ஒரு டிஸ்ட்டும் பண்ணல. ஆ போங்க.
ஆமாம். அப்புறம் இன்னொரு விஷயம்ப்பா, இந்த வாங்கிட்டு வந்திருக்க கறியில் அக்காவுக்கு கறி வேணும்னுடுச்சு.
என்னம்மா? ஆ
அதனால் ஒரு கிலோ தனியாக எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன்.
இப்போ நான் வாங்கிட்டு வந்த கறியில் ஒரு கிலோ கறியை அக்கா கேட்டுச்சா?
ஏன் உனக்கு என்ன கடுப்பாக இருக்கு?
சரி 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 ஓகே ஓகே சரி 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 Okay okay.
பிறந்த பிள்ளை கேட்கறதெல்லாம் இல்லைன்னு சொல்லாதேக்கா நீ.
இப்போ என்ன இப்போ இந்த கறி எடுத்துகிட்டு போகிறக்கா அது வருதா?
ஆமாம் ஆமாம். அத்தா வந்து எடுத்துகிட்டு போயிடுவான்.
வருதா? அது வந்து எடுத்துகிட்டு போக போதான்னு கேட்டேன். வாட்டு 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 வாட்டு.
அத்தா
சரி, மூணு கிலோ கறி வாங்கினது எப்படி ரேணாக்காக்கு தெரியும்?
நான் தாண்டா சொன்னேன், பிறந்த பிள்ளைடாவ.
பிறந்த பிள்ளைனா மூணு கிலோ கறி வாங்கினதெல்லாம் கால் பண்ணி சொல்லுவாங்களா?
கால் பண்ணி சொல்லல, என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா ரெண்டு நாளைக்கு முன்னால கறிக்கு ஆசையா இருக்குமான்னு சொன்னான்.
ம்
சரி தம்பி எடுத்தேன் அண்ணாக்கா நான் சொல்றதா நீ வந்து எடுத்துட்டு போத்தான்னு சொன்னேன்.
ம்
அது சரிம்மா அப்படின்னு சொன்னிச்சு. இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கா. எப்போ ஒரு கிலோ ஒன்றரை கிலோன்னு எடுத்துட்டு வருவா. இன்னைக்கு மூணு கிலோ எடுத்துட்டு வந்திருக்கா.
ஆமாம் ஆமாம்.
எதுக்கு நம்மளுக்கு மூணு கிலோ?
சரி ஓகே ஓகே ஓகே.
அதனால ரெண்டு கிலோ வச்சுட்டு ஒரு கிலோ அக்காட்ட கொடுப்பான்.
ம் அவங்க வீட்டில் கறி எடுக்க மாட்டாங்களா?
அவங்க வீட்டுல கொஞ்சமா எடுப்பாங்க. நம்ம பெத்த பிள்ளை தான்டா கேட்பா பிறந்த பிள்ளை.
சரி ஓகே ஓகே. ம்.
இப்போ உன் பொண்டாட்டி அவங்க அப்பா மட்டும் போய் சாப்பிடல நல்லா கரெக்டாக ஆக்கி போய் விற்கிறல அது மாதிரி தான்.
அது அது பொழக்க திம்பா அங்கே போனால் அது.
அப்புறம் என்ன, அப்புறம் அது மாத்திரம் நாக்க
சரி சரி ம், சரி சரிம்மா.
வாயை கலராத சொல்லிட்டேன்.
சரி. ம்
அதான் மத்தியானத்துக்கு நல்லா வக்கனையா வாய்க்கு தகுந்த மாதிரி சுருக்குன்னு நல்லா வச்சிருந்தா நல்லா மூட்டு பிடிக்க சாப்பிட்றோம் இன்னைக்கு மத்தியானம்.
ஆமாம் அம்மாவுக்கு ஆமாம் அம்மாவுக்கு பிடிச்ச உப்பு கறி வச்சு கொடுத்துட்றீ மதியம் தானம்மா? சரி சரி.
ஆமாடா, அதை தாண்டா நானும் சொல்கிறேன்.
ம் சரி ஓகேம்மா.
மத்தியானத்துக்கு செஞ்சுரு, நைட்டுக்கு எனக்கு சாப்பாடு வேணாம்டா.
ம் ஏன் ஏன் நைட்டுக்கு ஏன் சாப்பாடு வேணாம்? ஏன் என்னாச்சு?
நான் நைட்டுக்கு அக்கா வீட்டுக்கு போயிடுவேன் சாப்பிட. என்ன இவன் இப்படி இருக்கேன்?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஒரு கிலோ கறி அக்கா தானே கேட்டுச்சு.
ஆமாடா, இப்போ நான் கொண்டு போய் கூட கொடுத்துட்டு கூட
சரி ஓகே ஓகே. என்னடி என்ன என்ன என்ன
எத்தனை கிலோ சிக்கனுங்க வாங்கிட்டு வந்தீங்க?
மூணு கிலோ சிக்கனு.
உங்க அம்மா கொடுத்துருக்க வெங்காயம் தக்காளி பார்த்தீங்களா?
நீ நான் நான் என்ன சொல்கிறேன், அவங்க சொல்கிறத நீ கேட்காத, நான் சொல்கிறத கேளு. எனக்கு குழம்பு டேஸ்ட்டாக வேணும். சும்மா இது ரெண்டை மட்டும் உரிச்சு போட்டுப்புட்டு அதுக்கப்புறம் கொண்டு அதில் மிளகா பொடியாக தூவி போட்டு புரியா டெய்லி வகுத்தால போகுதுன்னு நான் பாத்ரூமில் உட்கார வேண்டியதாக இருக்குது. இது எனக்கு சரியாக வராது. நீ வந்து நான் சொல்கிற மாதிரி நீ எக்ஸ்ட்ரா தக்காளி எடுத்துக்க, எக்ஸ்ட்ரா வெங்காயம் எடுத்துக்க, நல்லா டேஸ்ட்டாக பண்ணு.
உங்க அம்மா விட மாட்டாங்கங்க. பா எக்ஸ்ட்ரா ஒண்ணு ஒண்ணு போட்டாலே கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா கொடுத்துருக்கதே ஒண்ணு ஒண்ணு தான்
ஏன் அப்புறம் என்ன நீ அவங்க சொல்கிற மாதிரி செஞ்சினா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீ செய். இல்லை எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வாங்க, நான் செய்கிறதே என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
உங்க வீட்டுல.
ஆ இல்லை இல்லை இந்த பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருக்கா, அவங்கள்ட்ட போய் சொல்லு.
ஓ கடவுளே, என்ன எனக்கு புரியல. ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொன்னா நான் என்னங்க பண்ணுவேன்? இப்ப நீங்க என்ன கூட போட்டு விட மாட்டாங்கங்க அவங்க.
என்ன சொன்ன என்ன சொன்ன ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொன்னால் நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னில?
ஆமா,
இந்த ஒரு சமையல் விஷயத்துக்கே ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பண்ணால் நான் என்ன பண்ணுவேன்னு கேட்குறியே. என்னை நடுவில் நிப்பாட்டிக்கிட்டு எங்கள் அம்மா ஒன்று சொல்கிறாங்க, நீ ஒன்று சொல்கிற, எவ்வளோ கஷ்டப்படுறேன் நான். ஆ
சிக்கனுக்கு வாங்க மூணு கிலோ
அம்மா சொல்கிறத கேட்காதீங்க, நான் சொல்கிறத கேளு. அவ அவ சொல்கிறத கேட்காத. ஆயிரம் நாள் நான் உனக்கு அம்மா, நான் சொல்கிறத கேளு. ம் ம்
இருக்கட்டும். மூணு கிலோ சிக்கன் அப்படியே நைஸா உங்க அம்மா ஒரு கிலோ உங்க அக்கா வீட்டுக்கு தள்ளிட்டாங்களே எப்படி?
சரி விடு, அது
அதெல்லாம் கேக்குறதுக்கு இல்ல.
இவ்வளோ நேரம் என்ன புடுங்கிட்டா இருந்தேன், கேட்டுட்டு தானே இருந்தேன் கேட்டுட்டு தானே இருந்தேன்.
கேட்டீங்களா? அவங்க சொல்றத கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, நீங்க கேட்கல.
நான் கேட்டேன், நான் கே நல்லா கேட்டேன். என்னம்மா இது இப்போ நீங்கள் கால் பண்ணி சொன்னால நம்ம கூட நான் கேட்டேன், புரியுதா உனக்கு?
உங்க அக்கா வரும், அந்த ஒரு கிலோ சிக்கனை மட்டும் எடுத்துட்டு போகாது, ஒரு கட்டப்பைய தூக்கிக்கிட்டு வரும், நிரப்பிக்கிட்டு போவோம்.
ம் இது தேவையில்லாத ஏன் சொல்லி அதை போட்டு இது பண்ணாதியே, விடு விடு, தேவையில்லாத போ, நீ போய் வை போ.
குடும்பமா இது? ஒரு வெங்காயம் ஒரு தக்காளிய வச்சு சுத்தம் வராது.
முக்கியமான விஷயம், தக்காளியில் இந்த இருக்கு இந்த முகுல் இதெல்லாம் எடுத்துடணும்.
ஒரு ஆளுக்கே இதுல சமைக்க முடியாது. இதுல அதையும் வேற நோண்டி எடுத்துட்டேன்னா நான் எப்படி குழம்பு வைக்கிறது? வாடி இன்னைக்கு தண்ணி குழம்பு தான் நக்குங்க, வரணும் ஒன்னும் பண்ண முடியாது. தண்ணி குழம்பு தான் நக்கணும் இன்னைக்கு.
நக்குங்களா?